ஸ்ரீ ஆதிசேஷன் காயத்ரி மந்திரம். பாற்கடலில் வீற்றிருக்கும் பெருமாளின் படுக்கையாக சேவை செய்யும் ஸ்ரீ ஆதிசேஷனை போற்றும் காயத்ரி மந்திரம் இது. சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தினமும் துதிப்பதால் ஒருவருக்கு ஆதிசேஷன் மற்றும் பெருமாளின் ஆசிகள் கிடைக்கும். இந்த மந்திரத்தின் பொருள்: ஆயிரக்கணக்கான தலைகளை கொண்டவரே, விஷ்ணுவின் படுக்கையாக இருப்பவரே, அந்த பரம சர்ப்பராஜனே எங்களுக்கு அருள் செய்யுங்கள் என்று இந்த மந்திரத்தை செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் காலையில் குளித்து முடித்ததும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துதித்து ஆதிசேஷனையும் பெருமாளையும் வழிபடுவதால் ராகு கேது கிரகங்களின் கிரகதோஷங்கள் நீங்கும், நாகதோஷங்கள் நீங்கும், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களினால் ஏற்படும் ஆபத்து ஏற்படாமல் நம்மை காக்கும். இந்த மந்திரத்தை நாம் உச்சரிப்பதின் மூலம் மரண பயத்தை போக்க முடியும். ஸ்ரீ ஆதிசேஷன் காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை துதிப்பவர்களுக்கு அருள் கிட்டும்.